திக்கற்ற திரண்டு வர
இந்த மகேந்திராவில் நாட்டாண்டு வரும்
மன்னனுக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகா
அமைச்சர் கருணாகம் என்ற பேரோடு குறையாதும் இல்லாமல்
நிறைவோடு பரிமாணம் செய்து கொள்கிறேன்.
அனுதினமும் எனக்கு என்பதாக வருகிற அவை காணவில்லையே.
ஏய், அதான்.
ஏய் யாராமா? ஏய் எங்க போய் குதிரை பார்த்து அதேதான் அதேதான் அதேதான்.
ஏய்,
என்ன வரும்போது பூச்சி மருந்து அடிக்கிற சொல்ற பையா?
ஐயா யா சாணி
உன் சாடி ஊகிட்டு தான்
உங்க அம்மா என்ன அடிக்கிற உங்க அம்மா சிறகுடா
ஊரு சாமி.
ஏய் சிறிது அடிக்காதவா பிரபவ பிரபவ.
என் பருப்ப என் அம்மா சூத்த கேட்கிறாண்டி அம்மா.
ஏய் என்ன
ஏ மாமா அப்பையா
யாரா?
ஆமா பையா, ஆமா பையா, ஆமா பையா, ஆமா பையா.
மாமா அப்பையா மாமா பையா மாமா பையா.
டேய்
உங்க அம்மாவை பார்த்தால பயம்,
ஐயோ டேய்
உங்க அம்மாவை பார்த்தால பயம், உக்கால பார்த்தால பயம், வாயால பார்த்தா
டேய் எவ்வளவு பேர் இருக்கா?
எப்ப கிடைக்கும் அந்த பழம்?
என்னடா?
தெரு தெருவா அலைகிறண்டா மயில புடுங்க.
எதுக்குடா?
தெரு தெருவா அலையிறண்டா
என்ன வார்த்தை?
தெரு தெருவா அலைகிறண்டா செருப்பாக தேய்கிறண்டா நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சத்தாகுமா மாமா பையா.
அல்லிடா.
மாமா பையா.
என்னடா? ஏய் வாடகா, என்ன வெக்க போற? என்ன சொல்ல போற சொல்லு வா. ஏய், எனக்கு தெரியாத மரியாதை சொல்லிடு.
போட மாட்டிய
என்ன சொல்ல போற சொல்லு, வந்தது சொல்லு. என்ன சொல்ல போற?
பாரு தானே சொன்னேன்.
என்ன சொல்ல சொல்லு.
சொல்றா சொல்றா.
என்ன சொல்ல போற சொல்லு. ஏய், ஆ மூணு நானும் மேய்க்கிறேங்க. ஏய், ஒழுங்கா சொல்லு. என்ன தெரியும்? என்ன தட்டா?
மலை ராவா ஊத்திக்கினுக்கிற.
என்ன தெரியல எனக்கு?
இது தெரியலையா?
தெரியலடா பாவி.
இது தெரியலையா? ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க,
ஏய்,
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க,
எதுக்குடா?
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க.
எதுக்குடா?
வாத்தா தாலி அற சொன்னீங்க,
என்ன வந்தது?
ஒயின் ஷாப்பு வர சொன்னீங்க. போட்டு கொட்டை மாமான்னு நான் நினைச்சேன்,
நான் நினைச்சேன். ஏய்
மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்சா?
மரியாதையில அடிக்கிறீ.
ஏய், உனக்கு என்ன பெரியதா?
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா, அட பேமானி பையா, அட முண்டக்கண்ணு பையா, சிரிக்காத ஓட்ட செவடியா பையா.
ஐயோ,
ஐயோ,
என்னாச்சு?
அட மாத்தா தாலி அறங்க.
என்னடாச்சு?
ஐயோ ஆத்தா ஐயோ எம்மா, என் கல்யாண சாமா போச்சு.
நேதுராஜ
உலகார பாவி மூணுத்தி அர்த்த வாயில போட்டு கிடையாடா.
என்ன சமையல்?
உம்மால வெளியே வந்துடுச்சு.
ஏய் தள்ளுற.
இதுக்கப்புறம் ஒட்ட வைக்க முடியாது. வம்பு வச்சுக்கிறடா பாவி, வம்பு வச்சுக்கல.
என்ன உங்க வச்சுக்கிற?
கடவுளே, என் பொண்டாட்டி விட்டாலும் விடுவா, என் மாமியார் கேப்பாள.
விடுவா. ஆடா பாய்கடு, பொண்டாட்டி விட்டாலும் விட்டா மாமேகரி கேப்பாளா? அவ எப்பேற்பட்டாலும் மாமேகரி
டெய்லி வேற தொட்டு தொட்டு வேற பாப்பா.
என்னக்கா மம்முன்னா?
மம்மு பிப்பத்தி பிப்பத்தி மொட்டு நடப்புற பாடு
ஏய் என்ன பித்து பித்து
ஏய், என்ன பண்ணுது சொல்றோம்?
சொல்றேன்.
என்ன பண்ணல?
என்ன பண்ணுது? சொல்ல சொல்ல.
சல சல பலா சல
என்ன பண்ணல?
பூனை காசு நீ. என் மாமியார் கல்யாணத்துக்கு சீதனமா கட்டுறது
என்ன பண்ணல?
3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு.
மூணு போட்ட.
யாரு போட்டா?
ஏய் நீ ஏன் போட்ட?
3 பட்டை வெள்ளி அண்ணா கயிறு அறுத்துக்கணும் தொங்குது.
ஏய் ஆமா, என்னடா காலதாமதமெல்லாம் கட்டு கையில கொட்டி
பாக்குறியா?
இந்த நாட்டின் பெயர் என்ன? நாட்டின் பெயர் என்ன சொல்ல?
நாட்டின் பெயர் தமிழ்நாடு.
தமிழ்நாடா ஒழுங்கா சொல்றா?
ஆந்திரா வாழாடி ஆப்பிரிக்கா குறைஞ்ச
கொரியா கொரியா நாட்டு பேரை சொல்லு.
அறுத்துனா வாயில போட்டுக்கடா.
மகேந்திராபுரி நாடு.
மகேந்திரா போரு, மகேந்திரா போரு.
என் பான் பொருளி வைக்கத்தானே
மகேந்திரா போரு.
மூஞ்ச பாரு, நல்ல செலவு அவங்க சூத்தாங்க.
இந்த மகேந்திராபுரி நாட்டு வரும் மன்னனுக்கு அருகாமைக்க வேண்டிய
உண்மை
அமைச்சர் கருணாகம்
வாழ்க வாழ்க.
அமைச்சர் பிளாக்
நம்மால பிளாக்கு சினேக்கு
என்ற பெயரோடு வந்திருக்கிறேன்.
பாம்புக்கு தேளுக்கு,
வள்ளிலே மஷா.
கொடுக்கிற விஷம்
ஆனால் இந்த கருநாகத்திற்கு
என்ற பெயரோடு வந்திருக்கிறேன்.
டேய், எனக்கு நீங்க
யாரும் இல்லைங்க.
எனக்கு எதிரு அப்படியே இரு பவானி.
நான் ஒரு ஆளு தான்.
இந்த உலகிலே ஜன்னலுக்கு
இந்த உலகில் எங்களுக்கு நிகழ் யாரு?
இந்த உலகிலே
எனக்கே நிகர் இந்த உலகினில் யாரு?
என்னைய போட்டுடா.
ஈரேழு உலகமும் என்னையே போற்றிட
என்னைய போட்டு
எனக்கே நிகர் இந்த உலகில் யாரு? யாரு?
அப்படி நினைக்கிறேன்.
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
சபாஷ்.
இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். அடுத்த
எனது வேலை என்ன?
கைவேலை நான் அடிக்கிறோம். உங்க அம்மா சிலுகுடா.
என்ன வேலை?
ஒற்றாமரை குளக்கரை செல்ல வேண்டும்.
சென்று நாம் இருவரும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்.
ஐயா, இருவரும் மட்டும் போனால் ஒற்றாமரை குளக்கரை போக முடியாது.
என்னடா? ஓ
அனுதினமும் நமக்கு முன்பாக வரக்கூடியவன்
ஓ, அந்த நரிமுகம் வர வேண்டுமா?
காளாங்குட்டி.
வர சொல் பார்க்கலாம்.
எதா
என்னடா அரசாங்கம் தூக்குறா?
ஆட்டாட வரல போடா.
என்னடா
டேய், ஆட்டாட வரல போடா.
அடப்பா, மவனை வந்து 5 நாள் ஆகல, என்ன என்ன வாட்டமா பேச பத்தியா?
வாழ வளர்க்கிற என்னடா என்னடா
ஓ
ஆட்டாட வரலையா?
ஆமா, என்ன எதுக்கு கொண்டு வந்த?
டேய், அடிப்பேன் உதைப்பேன் மெரிப்பேன், சும்மா இல்ல.
ஓ ஆஹா,
பணம் எடுத்தாந்து குத்த பாரு. கட்டு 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 கட்டா 2750 750.
2750.
மவன
யாராட குத்த? எவனாட குத்த?
நீ என்னடா கேட்ட?
எங்க வந்து குத்த?
டேய்,
ஓ நான் பணம் கேட்டேன், வீட்டை தேடி
நீ பணம் கேட்ட, வீட்டை தேடி வந்த,
ஆள் இல்ல.
வந்தேன்.
கட்டு கட்ட 2007.
போடா போடா போடா.
வீட்டை தேடி வந்த ஆள் இல்ல நீ.
வீட்டை தேடி வந்தேன்னு ஆள் இல்ல.
பணத்தை உங்க அம்மாவோட கொடுத்தேன்.
பணத்தை எங்க அம்மாட்ட கொடுத்தேன்.
இதற்கு சாட்சி உன் மனைவி மீனா.
இதற்கு சாட்சி, இதுக்கு சாட்சியா மனைவி மீனா.
இதை பார்த்து கொண்டிருப்பவர் மாயா கோண காளி கேள்வி.
இதை பார்த்து பானக்காளி கேள்வி. காசை எங்க அம்மாட்ட கொடுத்தேன். இதை பார்த்துட்டு இருந்தது என் மனைவி மீனா.
அம்மாடா,
இதுக்கு சாட்சி என் கோணக்காளி கேள்வி.
நல்லா காட்டுடா.
கோணக்காளி கேள்வி.
அந்த அந்த கட்டு கட்டா கொடுத்த மாதிரி பணத்தை அதை எத்தனை வச்சு என்ன ஓடிப்போ.
பாரு, அவனுல 3 பேருக்கு நான் தடியில் ஆட்டாட வரல.
ஏய்
ஓ ஆமா,
ஆட்டாட வரலையா? இந்த தொழிலை விட்டா உனக்கு வேற என்னடா தொழில் தெரியும்?
ஆடாம கேட்டா பாரு கேள்வி.
யார ஓத்தான்றான் அவன்? பாடுறா பாடு.
ஏய்
ஓ
வணங்க
வாடாங்க, என்ன தொழில் தெரியும் உனக்கு?
இந்த ஆட்டார துட்டா என்ன தெரியும் கேக்குறேன்.
வேற என்ன தெரியும்?
இந்த ஆட்டார துட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து,
பார்த்து
கவுன்சிலர் ஐயா பாடுறா. தலைவரை பாரு.
இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு கவுன்சிலரை பார்த்து நானு சாராய கடை வச்சு வைக்க போறேன்.
கவுன்சிலர் பார்த்து, ஐயோ
ஆடா கடவுளே,
சாரா கடை.
ஆமா,
நேரத்துக்கு துட்டை செலவு பண்ணி கூத்து வைக்கணும் நம்ம.
என்ன வார்த்தை பேசுறான் பாரு. டேய் டேய்,
டேய் உனக்கு சூப்பர் வேலை ஒன்று பார்த்து வச்சுக்கிறேன். அருமையான வேலை, சூப்பர் வேலை.
எனக்கு சூப்பர் வேலை. என்ன டிரைவரா, கண்டக்டரா, மேனேஜரா, சூப்பர்வைசரா, வேற என்ன வேலை?
இல்ல அதெல்லாம் வேஸ்ட். அட அதெல்லாம் சும்மா. ஆஹா, அருமையான வேலை.
நொட வர சொல்றோம்.
சொல்லுவா என்ன பாரு.
சொல்லுடோ
சொல்லிட்டு தானே.
ஏய், எந்த சாராய கடை.
உந்த சாராய கடை.
ஆமா, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகனா கடை போட்டு
எனக்கு சாகனா கடை.
ஆமா,
அந்த வேலை அதே அருமையான வேலையா?
அருமையான வேலை.
ஐயா, நான் முட்டை வச்சு அது முட்டை கொடுத்துறேன்.
ஆமா,
ஓடா ஓடா
கேக்குறான் அவன் கூட போய் சண்டை போறாங்க.
ஏய், எந்த வேலை?
உந்த என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
உந்த விக்கிற வேலை.
ஆமா, உந்து மொத்த நக்கிற வேலை. ஓ, அடிக்க மாட்டல.
இங்க வாங்க. உன்னை எப்படி அடிப்பேன்?
வாடா ராஜா, நான் இப்போவே கீழே போய்க்கிறேன்னா நீ எப்ப முடிய போற?
சொல்றேன்.
நல்லா வேலை.
கீழே போயிட்டாரு, கீழே போயிட்டாரு. டேய், கீழே
ஓ,
கீழே போயிட்டாரு மடையில.
ஓ,
என்ன வேலை உண்டு?
என்னப்பா
ஆ, எந்த
என்ன வேலை உண்டு?
ஐயா சன ஊசி போடுறவரு.
விக்கிற வேலை.
உந்து விற்கிற வேலை.
ஆமா, உந்து மாத்தா நக்கிற வேலை.
சாராய கடை பக்கத்துல இந்த சாகன கடை.
ஆமா.
அந்த காரி முஞ்ச வேலையை என்ன செய்ய சொல்றேன்?
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஓ,
வணங்க.
என்ன கீழே வர்ற மவன?
துட்டு 5000 ரூபா தராரு, வாங்குறா. ஓ ஓ,
என்ன நேரம் உனக்கு?
என்னடா நேரம்?
ஏன் நேரமா அரச சபையில வேலையெல்லாம் செஞ்சுட்டு வர இவ்வளவு காலதாமதங்க.
அட சபையா சபா.
டேய், மூவரும் ஒண்ணு சேர்ந்து விட்டோம்.
மூவரை ஒன்று சேர்த்து விட்டோம்.
ஆமாங்க.
டேய்
அந்த தெய்வ பொறுத்தவரை கொல்லாம் அங்கு சென்று உடற்பட்டு.
ஓ,
அண்ணனுக்கு ஒரே ஒரு சின்ன ஆசைம்மா.
என்னன்னா ஆசை உங்களுக்கு?
என்ன ஆசை தெரியுமா?
என்னன்னா பார்த்து ஆ ஐயோ ஆ
ஒரு அழகான ஆடவனை பார்த்து படித்தவனா, பண்புள்ளவனா, பகுத்தறி உள்ளவனா, நல்லா வேலையில் இருக்கிற மாப்பிள்ளையா பார்த்து உனக்கு கல்யாணம் செஞ்சு.
பார்த்து போது நிறுத்துங்க.
ஏம்மா என்னாச்சு?
அண்ணா, எனக்கு என்ன வயதாகி விட்டது, அதற்கு இந்த பிகாரியா கூட திருமணம் சொல்ற நீ.
சிச்சோ, அப்படிப்பட்ட மாப்பிள்ளையா தான் உன்னை பார்த்து கட்டி வைக்கணும்.
அண்ணா, என்னை விட மூத்தவங்க நீங்க தானா?
அதனால
உங்களுக்கு தான் முதல் திருமணம் சொல்லுறேன்.
தங்கச்சி சுகந்தி, நான் ஆண்மகன், என்னை பத்தி கவலை கிடையாதுமா.
அண்ணா அண்ணா, ஆ
நான் எப்படி வேணாலும் வாழ்ந்துருவேன். ஆனா பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முறை இருக்கின்றது. தக்க பருவத்தில் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்யலனா ஊர் உலகம் தவறா பேசுமா. அது மட்டும் கிடையாது, ஒரு தாய் தந்த வளர்ப்புல வளர்த்திருந்தா அந்த பெண்ணை முறையா திருமணம் செஞ்சிருப்பான்.
என்னண்ணா?
இந்த அண்ணன் உன்னை சரியா வளர்க்கல, திருமணம் செய்யல என்று இந்த ஊர் உலகம் என்னை தவறா பேசுமா.
ஐயோ, அதனால
அதனால காலாகாலத்துல என் செல்லத்துக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு பார்க்கணும்.
அண்ணா,
உனக்கு மட்டும் திருமணம் நடந்து முடிந்து விட்டா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் சேர்த்தாலும் எனக்கு கவலையே கிடையாதும்மா.
ஐயோ அண்ணா, போது நிறுத்துங்கண்ணா.
தங்கச்சி சொல்லுமா.
நீங்க திருமணம் செய்யணும் செய்யணும் சொல்லுறீங்க.
ஆமா
ஒரு திருமணத்திற்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
ஆமா.
10 லட்ச ரூபா ஆகுனா.
ஓஹோ,
அது மட்டுமா கேட்கறாங்க பாவி பசங்க. கூடே ஒரு மோட்டார் வண்டி கேட்கிறானுங்க.
அது என்னமோ உண்மைதாம்மா.
அதுக்கெல்லாம் எங்கனா நீங்க போவீங்க?
ஒரு வேலையும் செய்ய மாட்டான்.
ஆ ஆமா ஆமா
டிப் ட்ரெஸ் போட்டுக்குவான். பெண்ணை பாக்குறானே இல்லையா, பைக்கு தான் புக் பண்ண சொல்றான்.
ஆமாண்ணா,
பைக் கேக்குறானுங்க, காரு கேக்குறானுங்க.
வரும்போது பார்த்து தான் வந்தோம்.
தங்கச்சி நீ கவலைப்படாதம்மா, உன் அண்ணன் படிச்சிருக்க, பகுத்தறி உள்ளனா இருக்க, உடலில் வலிமை இருக்கு, கூலி வேலைக்கு சென்று ஒத்த ரூபா ஒத்த ரூபா சேர்த்து என் தங்கச்சி அங்க முழுவதும் தங்கத்தால் அலங்கரிச்சுக்க வேண்டும்.
அண்ணா என்னண்ணா? ஆ அப்படியா? ஆ சென்று போதிருத்தேண்ணா. நீங்க ஒருத்தரோ ஒருத்தரோ சேர்க்கிறதா கட்டியும் எனக்கு வயதே ஆகுதுன்னு சொல்றேன் நானு.
அப்படியா?
ஆமாண்ணா. அண்ணா
மாப்பிள்ளை பார்த்து பத்திரிகை போட்டுன்னா அந்த பத்திரிகை காய்ச்சி கடை வாங்கியாவது உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம்மா.
அண்ணா கடத்தை வாங்குறதா வாங்குறேன், இந்த ஊர்ல மட்டும் கடமே நீ வாங்காதே.
மா, அருமையான கிராமம்மா.
அண்ணா ஆ
இந்த முகத்தெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கிற பார்த்தியா?
அந்த முகத்தையா?
நல்ல உள்ள படுத்தவங்க, நல்ல உள்ள படுத்தவங்க எப்படியோ திடீர்னு உனக்கு கல்யாணம் பண்ணா அதுவே எனக்கு சந்தோஷம்.
ஆ என்னண்ணா? அண்ணா இருந்தாலும் தேடி தேடி அப்படியா?
இருந்தாலும் வேலை தேடி தேடி எனக்கும் பசி அதிகமாகிட்டது. கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கூடாமா?
போதிருத்தீங்கண்ணா.
ஏமா?
எப்ப பார்த்தாலும் தீனி தீனியா தான் இருப்பியா? வீட்டோட ஒண்ணு இல்ல, உனக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்றேன்.
நீ போறியா இந்த அக்கான போய் சாப்பிட்டு வரட்டா?
போய் சாப்பிட்டு வா.
தங்கச்சி, அம்மா நானே கூலி வேலை செய்யறோம்மா, வயிறார சாப்பிட்டாதான் வேலை செய்ய முடியும்.
ஆ ஆ
சாப்பாடு இல்லையா? சரி குடிக்கணும் தண்ணியாவது கொடுத்தம்மா.
இல்லைண்ணா, தண்ணீர் கூட இல்லைண்ணா.
தண்ணியே கிடையாதா?
இல்ல அண்ணா சென்று
சரி தங்கச்சி, நான் கூலி வேலைக்கு சென்று அதில் வர ஊதியத்தை வைத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய், புளி எல்லாம் வாங்கிட்டு வரேன். என்ன செய்ய தெரியுமா?
என்னண்ணா?
அதோ பத்தியா பொச்சா மரக்குளம், அங்கு சென்று தண்ணீர் கொண்டு வா.
அப்படியா?
இருவரும் சமைச்சு சந்தோஷமா சாப்பிடலாம்.
அப்படியா ஆகட்டும்ண்ணா. அண்ணா என்னண்ணா?
சுகந்தி, முதல் முறையாக இந்த குடிசை வீட்டை விட்டு வெளியே போற, பத்திரமா போயிட்டு வாமா.
சரிங்கண்ணா.
காலம் கெட்டு போய் கிடக்குதுமா, ஊரு கெட்டு போய் கிடக்குதுமா, பத்திரமா போயிட்டு வாமா.
ஆ
அம்மா தாய்மார்களே, என் தங்கச்சி குளக்கரைக்கு தண்ணி எடுக்க வரா, கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கம்மா. உலக அனுபவம் நீ பாத்தீங்க, ஐயோ உங்களை நம்பி அனுபவம் மாட்டேனாப்பா. உங்களை பார்த்தாவே ரவுடிங்க போல இருக்கிறீங்க. அம்மா என் தங்கச்சியை பாத்துக்குமா. தங்கா சீக்கிரம் வந்து, சீக்கிரம் வந்து வா.
ஒற்றைமை தண்ணி எடுத்துக் கொண்டு வர வேண்டும். சந்தோஷமா இருக்க வேண்டும். ஹரே ராமா ஹரே ராமா ஹரே ராமா.